அன்றாடம் வாழ்க்கையில எவ்வளோ மக்களை சந்திக்கிறோம், கடந்து வர்றோம். சிரிப்பு, வலி, கோபம்னு எவ்வளோ உணர்வுகளை கடந்து தான் வீட்டுக்கே வர்றோம்னாலும், அதையெல்லாம் சுமந்துக்கிட்டே நம்ம சுத்துறதில்ல. ஏன்னா, அதையே நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம்னா, அடுத்த நாளுக்குள்ள நம்மளால போகவே முடியாது. ஆனாலும் யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு உணர்வெல்லாம் கடந்து வந்துடலானாலும் கூட, அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சவங்களா இருந்தா? யார் நமக்கு இதெல்லாம் பண்ணவே மாட்டாங்கன்னு நினைச்சோமோ, அல்லது யார் நம்மகிட்ட இப்படியெல்லாம் நடந்துக்கவே மாட்டாங்கன்னு நினைச்சோமோ, அவங்களே அந்த மாதிரி நடந்துக்கிட்டா? ஏன் அந்த யாரோ ஒருத்தங்க நம்ம நண்பர்களாவோ, உறவுகளாவோ இருந்தா? கண்டிப்பா இத அவ்வளோ சுலபமா கடந்து வந்துட முடியாது தான். அதுக்காக அங்கங்க அப்படி அப்படியே அத்துவிட்டு போக முடியுமா? நிச்சயம் முடியாது. ஏன்னா, ஏதாவது ஒரு தருணத்துல அவங்கள மறுபடியும் சந்திச்சே ஆகணும், சகஜமா பழகியே ஆகணும். இதனால தானோ என்னமோ ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி நடந்துக்கணும்னு கத்துக்க மனசில்லாம, எப்படி நடிக்கணும்னு கத்துக்க பழகிட்டாங்க போல. வேற என்னதான் பண்றதுன்னு கேட்டா, ஏத்துக்கவும் முடியாத, அதே சமயம் மறுக்க முடியாத உண்மை என்னன்னா, தன்னைப் போல் பிறரை நினை. ஆனா, அதே மாதிரி அவங்களும் நினைக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன எதிர்பார்ப்பு கூட இல்லாம எப்படி அப்படின்னு கேட்டா, பழகிக்க கஷ்டம் தான்னாலும் கூட, போற போக்குல போலியா நடிக்க கத்துக்கிறதுக்கு விட இது எவ்வளவோ பெட்டர்.